வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 55 அசுரகாண்டத்தில் ஐந்தாவதாக மார்க்கண்டேய படலம் திருவிருத்தங்கள் 1 முதல் 50 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மார்க்கண்டேயப் படலம். நச்சகம் அமிர்தம் அன்ன நங்கையர் நாட்டவைவேல் தைச்சகமயக்கல் செய்யா தடுப்பருந்தவத்தின் மிக்கான் இச்சகம் புகழுகின்ற இருபிறப்பாளர் கோமான் குச்சகன் என்னும் பேரோன் கொடிமதிர்கடகம் வாழ்வோன். அவர்க்கொரு புதல்வன் உண்டால் அருமறை பயின்ற நாவான் கவுச்சிகன் என்னும் பேரோன் கரையொரு சிறிதும் காணா பவக்கடல் கடக்கும் ஆற்றாற் பராபர முதல்வர் போற்றி தவத்தினை இழைப்ப ஆங்கோர் தண்புனல் தடாகம் சார்ந்தான். அத்தலை ஒரு சாரெய்தி ஆனினந்தீண்டு குற்றி ஒத்தென செய்தலின்றி உயிர் பொறி உலகமெல்லாம் பித்தன உன்னி மாயா பேரின்ப அளக்கர் மூழ்கி நித்தனை எழுத்தும் அன்னான் நிலைமையும் நினைந்து நோற்றான். ஓவிய மௌனமுற்றாங் குணவொடும் உறக்கம் நீங்கித் தாவர நோக்கும் வேலை தடமறை கடமையாதி மேவிய விலங்கு தத்தம் மெய்ய கண்டூயம் யாவும் போவது கருதி அன்னான் புறத்திடை உரைத்துப் போமால். இப்பரிசி என்ற பொழுதும் யாவதும் உணரானாகி ஒப்பர நோர்க்கும் வேலை ஒல்லையில் அதனை நாடி முப்புறம் சிதையமே நாள் முனிந்தவன் அருளிதென்னாத் செப்பினன் இமையோர் சூழச் சேணிடைத் திருமால் சேர்ந்தான். அற்புதம் எய்தி மைந்தன் அரும் தவம் புகழ்ந்து முன்போய் ஏற்படும் அவன் தன்மேனி எழின் மலர்க்கரத்தால் நீவி வெற்பன முனிவனின் பேர் மிருக கண்டுயன் என்னா சொற்பயில் நாமஞ்சாத்த எழுந்து கை தொழுது நின்றான். தொழுதெழு முனியை நோக்கித் தூமதி சென்னியோந்தன் முழுதுரு கருணை நின்பால் முற்றுக முன்னஞ்செய்த பழுதவை நீங்க வென்னா பரிவு செய்தருளிவானோர் குழுவுடன் உவண ஊர்தி கொம்மென மறைந்து போனான். போன பின் முனிவர் மேலோன் புறமெறி படுத்த முக்கட்வானவன் அருளினாலே வல்விரைந்தேகித்தாதையானவன் முன்னர் எய்தி அடிமுறை வணங்க அன்னான் தான் உள மகிழ்ந்து கண்டாங்கெடுத்தனன் தழுவிக் கொண்டான்.
தவத்திடையுற்ற தன்மை மொழிகன தனையன் தானும் உவப்புறு தாதை கேட்ப உள்ளவாறுரைத்தலோடும் நிவப்புறும் உவகை மிக்கு நின் குலத்தவர்க்குள் நின்போல் எவர்க்குளதினைய நோன்மை யாது நிற்கரியதொன்றே. பாருளார் விசும்பின் பாலார் பயனுகர் துறக்கமென்னும் ஊருளார் அல்லா ஏனை உலகுரு முனிவர் தம்மில் ஆருளார் நின்னை ஒப்பார் ஐயனீ புரிந்த நோன்மை காருளார் கண்டத்தெந்தை அன்றி மற்றவரே காண்பார் எனப் பல புகழ்தலோடும் இவன் வழி மரபு தன்னில் மனப்படும் ஒரு சேய் பின்னாள் மரலியைக் கடக்கும் கூற்றால் வினைப்பகை இயல்பு நீக்கும் விமலனது அருளால் வேறோர் நினைப்பது வரலும் தாதை நெடுமகற் குரைக்கல் உற்றான். கிளத்துவதுனக்கொன்றுண்டால் கேண்மதி ஐயமேனாள் அளப்பருமறைகளாதி அறைந்தன யாவரேனும் தளத்தகு பரிசு மன்றால் சால்புடை அந்தணாளர் கொளப்படு கடனேயாகும் நாற்பெரும் கூற்றதன்றே. புனர்கரும் பிரமம் தன்னில் ஒழுகல் இல்லறத்தில் நிற்றல் வனத்திடைச் சேரல் பின்னர் மாதவத்துறவில் வாழ்தல் எனப்படும் அவற்றினாதி இயற்றினை இன்று காரும் நினக்கது புகல்வதென்னோ நீ அவை அறுதியன்றே. பின்னவை இரண்டும் பின்னர் பேணுதல் பேச ஒண்ணா முன்னதும் இயற்றலாலே முற்றியதிடையின் வைத்து சொன்னதோர் கடன் இஞ்ஞான்று தொடங்கிய வேண்டுந் தூயோய் அன்னதன் நிலைமை தன்னை ஆற்றினை கோடி என்றான். முனிவரன் இதனை ஆங்கண் மொழிதலும் இதனைக் கேளா இனியதோர் உறுதி சொற்றார் எந்தையார் எனக் கீண்டென்னா மனமுற முறுவல் செய்து மதலையாம் ஒருவர் கீது வினையறு தவத்தின் நீரும் விளம்புதல் மரபோவென்றான். பேதைப் படுக்கும் பிறவிக்கடல் நீந்தும் ஓதித்திறத்தை உணர்ந்துடையோனாதலினால் காதற் புதல்வன் கபுச்சிகனென்போன் தனது தாதைக்கினைய பரிசுதனைச் சாற்றுகின்றான். முன்னருள பாசமுயக்கறுக்க வேண்டிய நான் பின்னும் ஒரு பாசம் பிணிக்கப்படுவேனேல் தன்னிகரில் ஈசன்றனை எவ்வாறெய்துவன் யான் இன்னலெனும் ஆழி இடைப்பட்டுலைவேனே. மொய்யானதில்லா முடவன் ஒருவன் தனது கையானவை இரண்டும் கந்தாத் தவழ் தருவான் ஐயா அதற்கும் அரும்பிணியொன்றெய்தியக்கால் உய்யானே யானும் உவன் போல் தளர்வேனோ.
மொய்யுற்றிடவே முயலும் தவத்தினன்றி பொய்யுற்ற இல்லொழுக்கம் பூண்டு வினை போக்குவது மெய்யுற்றிடு துகளை மிக்க புனலிருக்கச் செய்யச் சின்னீரிடத்துத் தீர்க்கும் செயலன்றோ. மண்ணுலகிலுள்ள வரம்பில் பெரும் பவத்தை பெண்ணுருவமாக பிரமன் படைத்தனால் அண்ணல்லஃதுணர்தி அன்னவரைச் சிந்தைதனில் எண்ண வரும் பாவம் எழுமையினும் நீங்குவதோ. ஆதரவு கொண்டே அலமந்த ஐம்புலமாம் பூதவகை ஈர்க்கப் புலம் புற்ற புன்மையினேன் மாதரெனும் கணமும் வந்தென்னை பற்றியக்கால் ஏது செய்கேன் அந்தோ எனக்கோ இது வருமே. பன்னாளும் பாரிற் பருவரலின் மூழ்குவிக்கும் பின்னாள் நிறையப் பெரும்பிலத்தினூடுய்க்கும் எந்நாளில் ஆண்தகையோர்க்கின்பம் பயந்திடுமோ மின்னார்கள் தம்மை விழைவுற்ற வேட்கையதே. துன்பம் நுகரும் வினையின் தொடர்ச்சியினோர் இன்பம் நுகர்வார் போல் ஏந்திழையார் கட்பட்டார் தன்பல் மிக நடுங்க ஞாளி தசையில்லா என்பு கரித்திட்டால் இருஞ்சுவையும் பெற்றிடுமோ. அஞ்சனவை வேர்க்கண் அறிவையர் தம் பேராசை நெஞ்சு புகின் ஒருவர் நீங்கும் நிலைமைத்தோ எஞ்சல் புரியாதுயிரை எந்நாளும் ஈர்ந்திடுமால் நஞ்சம் இனிதம்ம ஓர் நாளும் நலியாதே. கள்ளுற்ற கூந்தல் கனங்குழை நல்லார் கருத்தில் கொள்ளப்படுமென் குணிக்குந் தகைமையதோ தள்ளற்கரிதாகித் தம்மொடு பன்னாட்பழகி உள்ளுற்ற தேவும் உணர்தற்கரிதன்றோ. ஓதலும் ஒன்றா உளமொன்றா செய்கையொன்றா பேதை நிலைமை பிடித்துப் பெரும் பவம் செய் மாதர் வலைப்பட்டு மயக்குற்றார் அல்லரோ சாதல் பிறப்பில் தடுமாறுகின்றாரே. ஆனால் உலகில் அருங்கற்பினையுடைய மானார் இலரோ எனவே வகுப்பீரேல் கோனான தங்கள் கொழுநன் இயல் வழுவா தேனார் மொழியாரும் உண்டு சிலர்தாமே. உற்ற உலவையிடை ஓர் புலிங்கம் ஒட்டியக்கால் கற்றை விடு சுடர் மீக்கான்று கனல் மிக்கு பற்றுதல் செல்லாத பலவினும் போய்ப் பற்றிடுமால் அற்றெனலாம் ஈங்கோர் அறிவை முயங்காதரமே. சந்திரர்க்கு நேருவமை சாலும் திருமுகத்துப் பைந்தொடிக்கை நல்லார் பலரும் புடைசூழ குந்தமொத்த நாட்டத்துக் கோதமனார் பன்னீனால் இந்திரர்க்கு நீங்கா இடர்பழி ஒன்று எய்தியதே. கூன்முகத்திங்கள் நெற்றிக் கோதையர் குழுவுக்கெல்லாம் தான் முதல் இறைவியாகத் தன் கையார் சமைக்கப்பட்ட மான்முக நோக்கி முன்னோர் மலரையன் மையல் எய்தி நான் முகனானான் என்ப நாம் உணராததன்றே.
மற்றுள முனிவர் தேவர் மாயமாங்காமம் தன்னால் உற்றிடு செயற்கையெல்லாம் உரைப்பினும் உலப்பின்றாமால் அற்றலா நிற்கையான் அவ்வாயிழை மடந்தை கூட்டம் பெற்றிடும் ஒழுக்கம் தன்னை பேணலன் பிறப்பு நீப்பேன். பூண்டகு விலங்கல் திண்டோட் புரந்தரன் முதலோர் சீரும் வேண்டலன் இல்வாழ்வென்னும் வெஞ்சிறை அகத்தும் வீழேன். மாண்டகு புலத்தின் மாயும் மயக்கொரீஇத் தவமென்றோதும் ஈண்டிய வெறுக்கை மேவி இன்பமுற்றிருப்பன் என்றான். இவை பல உரைத்தலோடும் இருந்த குச்சகன்தான் இந்த குவலயமதிக்கு மாற்றாற் கூறும் இல்லொழுக்கம் தன்னை நவையென இகழா நின்றான் நான்மறைத் துணிவும் கொள்ளான் தவமயல் பூண்டான் என்னா துயர்கொடு சாற்றலுற்றான். புலத்தியன் போலுமேலோய் பொருவின் மங்கலம் சேர் பொன்னின் கலத்தியல் வதுவை பூண்டோர் கன்னியைக் கலத்தல் செய்து குலத்தியல் மரபின் ஓம்பக் குமரரைப் பயந்தே அன்றோ நலத்தியல் தவத்தை ஆற்றி நண்ணரும் கதியில் சேரல். மன்பதை உலகமே போல் மாலுரா மயங்கு காம இன்பநீ நுகர்தற்கேயோ இசைத்தனன் இறந்த மேலோர் துன்பமும் நிறையம் சேர்வும் துடைத்திடும் தொன்மை நோக்கி அன்று புதல்வர்க்காக அறிவையைக் கோடி ஐயா. சித்திரம் இலகு செவ்வாய்ச் சீரடிச் சிறுவர் தம்மை புத்திரரென்னுஞ் சொற்குப் பொருநிலை அயர்த்திப் போலாம். இத்தகவதனை நாடி இல்லறம் பூண்டு நிற்றல் உத்தம நெறியேயாகும் தவத்தினதொழுக்கும் அஃதே. குவவுரு நிவப்பின் மிக்க கோடுயிர் குடுமிக் குன்றின் இவர் உரு காதலாளர் இயற்படு சாரலெய்தி திவவொடு போதலன்றிச் சேணுற உகழுந் தன்மை குவமையதாகும் இன்னே உயர்தவத் தொழுக உன்னல். தருவினில் விலங்கில் அன்ன தகையன பிறவிற்சால பருபயன் கோடற்கன்றோ மற்றவை வரைதல் செய்யார். பெருகும் இல்லறத்தினோடும் பெருமகப் பொருட்டால் நீயும் அறிவையை மணந்து பின்னால் அருந்தவம் புரிதி அன்றே. இந்த நன்னிலை மேனாளே எண்ணிலை இந்நாள் காரும் முந்துசை கடனதாற்றி முற்றினை முறையே பன்னாட் சிந்தனை செய்தவானோர் கவி முதற் சிறப்புச் செய்யாய் மைந்தனி இன்னே நோர்க்கும் வண்ணமே எண்ணற் பாற்றோ. இந்திரர் புகழும் தொல்சீர் இல்லறம் புரிந்துளோர்க்கு தந்தமதொழுக்கம் தன்னில் தகுமுறை தவறிற்றேனும் சிந்திடும் தீர்வும் உண்டால் செய்தவர் கனைய சேரின் உய்ந்திடல் அரிதால் வெற்பின் உச்சியின் தவறலொப்ப.
சுழிதரு பிறவி என்னும் சூழ்திரைப்பட்டுச் சோர்வுற்று அழிதரு துயர நேமி அகன்றிடல் வேண்டுமேனும் கழிதரு நாளான் அல்லார்க் கதுமென துறக்கலாமோ வழிமுறை நும்முனோரின் மற்றது புரிதி மன்னோ. தேவரும் முனிவர் தாமும் செங்கண்மாலயனும் மற்றும் யாவரும் மடந்தை மாரோடில்லறத் தொழுகும் தன்மை மேவரப் பணித்தான் அன்றே விமலையோடு அணுகிமேனாள் தாவரும் புவனமாதி சராசரம் பயந்த தானூ. மறுக்கலை அவன்தான் செய்த வரம்பினை வழியை வேண்டி வெறுக்கலை எனது கூற்றை விலக்கலை உலகின் செய்கை செருக்கலை இகலுமாற்றார் செப்பலை சிறிது மாற்றன் துறக்கலை எமரை இன்னே தொன்முறை உணர்ந்த தூயோய். ஆடகவனப்புடை அருந்ததியை நீங்கான் மாடுரையிருத்தியும் வசிட்ட முனி என்போன் நீடுதவ நோன்மை கொடு நின்றனன் அதன்றிப் பீடுகழி ஞாலமிசைப் பெற்ற பழியுண்டோ. துயக்குறு பவத்திடை தொடர்ச்சியரு தூயோர் நயப்பொடு வெறுப்பகலின் நாளு மடமானார் முயக்குறினும் மாதவ முயன்றிடனும் அன்னோர் வியத்தகு மனத்துணர்வு வேறுபடுமோதான். மேனவியல் பான்வரையும் மெல்லியலை மேவில் தானமுளதாகும் அரி தான தவமாகும் வானமுளதாகும் இவன் மண்ணுமுளதாகும் ஊனமிலதாகும் அரிதொன்றுமிலை அன்றே. காண்தகைய தங்கணவரைக் கடவுளார்போல் வேண்டலுறு கற்பினர் தம் மெய்யுரையில் நிற்கும் ஈண்டையுள தெய்வதமும் மாமுகிலுமென்றால் ஆண்தகைமையோர்களும் அவர்க்கு நிகரன்றே. ஆயிழையொடு இன்புறும் அறத்தை முதல் ஆற்றாய் தூய தவநன் நெறி தொடங்கல் புரிவாயேல் மாயமிகு காமவிடம் வந்தணுகினம்மா மேய விதி காக்கினும் விலக்கியிடலாமோ. துறந்தவர்கள் வேண்டியதோர் துப்புரவு நல்கி இறந்தவர்கள் காமுறும் இரும் கடன் இயற்றி அறம் பலவும் ஆற்றி விருந்தோம்பு முறையல்லால் பிறந்த நெறியாலுளதோர் பேருதவியாதோ. மெத்து திரள் ஆடவரும் மெல்லியல் நல்லாரும் சித்தமுற நன்கினொடு தீது செயல் ஊழே உய்த்தபடி அல்ல திலையாம் உழவர் ஒண்செய் வித்து பயனே அலது வேறு பெறலாமோ.
மீண்டும் பகுதி 56இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.